பீகாரில் சாதிவாரி அரசியலை கையில் எடுத்திருக்கும் என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணி இருவேறு கட்சிகளிடையில் எத்தனை வேட்பாளர்கள் சாதிவாரி அரசியலை கணக்கெடுத்து பிரதிநிதித்துவம் படுத்தியிருக்காங்க? அதில் உயர் சாதி வகுப்பினருக்கும் ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு எந்தெந்த வேட்பாளர்கள் எவ்வளவு பேரை நிறுத்தி இருக்கிறாங்க? பீகார் களம் சாதிவாரி அரசியலாக மாறியிருக்கு. இந்த தேர்தல் இந்தியாவையே மாற்றக்கூடிய ஒரு தேர்தலாக அமைய இருக்கிறது. தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. விரைவில் தேர்தல். இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பீகாருடைய தேர்தல் இந்தியாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. கிட்டத்தட்ட நாளை பீகாருடைய தேர்தல் நடக்க இருக்கிறது. நூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் முதல் கட்ட தேர்தல் நவம்பர் ஆறு, அடுத்த நூத்தி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் இரண்டாம் கட்ட தேர்தல் நவம்பர் பதினொன்னு. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் கொண்ட பீகார் தேர்தல் நாளை ஆரம்பமாகிறது. இதனால் அரசியல்கள் வந்து சூடு பிடித்திருக்கு. இதற்கு மத்தியில தேர்தல் பரப்புரையாக என்டிஏ கூட்டணி ஒரு பக்கம் இந்த திட்டம் தரும் அந்த திட்டம் தரும்னு தமிழ்நாட்டையே எதிர் தமிழ்நாட்டுடைய திட்டங்கள் அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி திராவிட மாடல் அங்க பீகார் மாடலா மாறி இருக்கு. நிதிஷ்குமாருக்கு பெண்களுடைய ஓட்டு அதிகமா இருக்கு அப்படின்னு தெரிந்து கொண்ட tejashwi yadav அவர்களும் பெண்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்கள், மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தரும் அரசு பணி நியமனம், அதுக்கப்புறம் ஜீவிகா திதி திட்டத்துக்குள்ள ஒர்க் வேலை செய்யக்கூடிய பணி நியமன ஆணை, அவங்களுக்கு சம்பளம் முப்பதாயிரம், மின்சார கட்டணம் குறைப்பு, முக்கியமாக வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை பீகாரில் அமல்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான முக்கியமான சட்டங்கள் திட்டங்கள் கொடுத்ததெல்லாம் பார்த்திருந்தோம். பரப்புரையின் வாயிலாக தேர்தல் அறிக்கையாக இவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்ப சாதிவாரி அரசியலை கையில் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி முதல் கட்ட தேர்தலில் என்னென்ன வேட்பாளர்கள் எந்த பிரிவினரை சேர்ந்தவர்களை நிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாதிவாரி கணக்கெடுப்பு படி கிட்டத்தட்ட ஓபிசி இபிசி பிரிவினர் அறுபத்தி மூணு சதவீதம் இருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினர் பத்தொன்பது புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம tejashwi yadav அவர்களுடைய யாதவ் சமூகத்தினர் பதினாலு புள்ளி இரண்டு ஏழு சதவீதம் இருக்காங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கணக்கெடுப்பு படி. அப்போதைய நிலவரப்படி உயர் சாதிகளை விட யாதவ சமூகம் வந்து குறைவான எண்ணிக்கையா இருக்கு. இதனால பாஜக இப்ப சந்திக்கக்கூடிய தேர்தல் கடும் சிக்கலாக மாறி இருக்குன்னு சொல்றாங்க. ஏன் கடும் சிக்கலாக மாறி இருக்கு? யாதவர்கள் சமூகத்தை சேர்ந்தவர் தான் tejashwi yadav. Lalu Prasad Lalu Prasad Yadav அவர்களுடைய மகன் tejashwi yadav அவர்கள் அப்படிங்கிறதுனால யாதவர்களுடைய அத்துணை வாக்குகளும் tejashwi yadav அவர்களுக்கு இருக்கு. இது மட்டும் இல்லாம முஸ்லீம் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் எல்லாம் ஒட்டுமொத்தம் tejashwi yadav அவர்கள் இருக்கு. இது மட்டும் இல்லாம மிக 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 மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதியாக பீகாரில் இருக்கக்கூடிய மல்லா சாதி, பின்ட்டு, கேலத், நிஷாத், லோக்கர், குஸ்கார், அனார் இவங்கெல்லாம் மிகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதிகளாக பீகார்ல வச்சிருக்காங்க. இவர்களுடைய ஓட்டுகள் அத்தனையுமே tejashwi yadav அவர்களுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப ஒரு இதெல்லாம் பீகார்ல இருக்கக்கூடிய சாதிகள் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்த லிஸ்ட். இப்ப இந்தியா கூட்டணி எந்தெந்த வேட்பாளருக்கு எவ்வளவு இடங்கள் கொடுத்திருக்காங்க, எந்தெந்த சாதிகளுக்கு எவ்வளவு இடம் கொடுத்திருக்காங்க, என்டிஏ கூட்டணி எவ்வளவு இடம் கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். என்டிஏ கூட்டணி ஆளும் கூட்டணியான இந்திய ஜனநாயக கூட்டணி ஜேடியு பார்ட்டி பொறுத்தவரை முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு வேட்பாளர்கள் ஓபிசி பிரிவினரை நிறுத்தியிருக்காங்க. இபிசி பிரிவினரை இருபத்தி இரண்டு வேட்பாளரை நிறுத்தியிருக்காங்க. எஸ்சி வேட்பாளர்கள் ஒரு பதினஞ்சு, எஸ்டி ஒன்னு கொடுத்திருக்காங்க. உயர் சாதி வகுப்பினருக்கு நாற்பத்தி ஒன்பது வேட்பாளரை கொடுத்திருக்காங்க. யாதவர்கள் யாதவர்கள் சமுதாயத்துக்கு பதினைந்து இடங்களை கொடுத்திருக்காங்க. குஸ்வாகாவுக்கு ஏழு. இதெல்லாம் ஆளும் கூட்டணியான என்டிஏ கூட்டணி இந்த இடங்களை கொடுத்திருக்காங்க. தலித்துகளுடைய கட்சி என்று சொல்லக்கூடிய லோக் ஜனசக் பார்ட்டி, ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன் சிராக் பாஸ்வான், அவங்களும் ஒரு சில இடங்களை ஒதுக்கி இருபத்தி ஒன்பது தொகுதியில போட்டியிட போறாங்க. அவங்க ராஜ்பூத், யாதவ சமுதாயம் இவங்களுக்கெல்லாம் தலா ஐந்து இடங்களும், பிராமணர்கள், தேசி, குஸ்வாகா, இஸ்லாமியர்கள் இவங்களுக்கெல்லாம் தலா ஒரு இடமும் பீகார்ல ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த கட்சி இந்துஸ்தானி அவா மோர்ச்சா, மாஞ்சி அவர்களுடைய கட்சி. அவங்க ஆறு இடங்கள்ல போட்டியிட போறாங்க. நாலு இடங்கள்ல அவங்களோட உறவினர்களான அவங்கள நிறுத்தியிருக்காங்க. நாலு இடங்களை வேட்பாளர் நாலு இடங்களுக்கு கொடுத்திருக்காங்க. நான் இரண்டு இடங்களை பூமிகார் இரண்டு இடங்களை பூமிகார் சமுதாயத்துக்கு கொடுத்திருக்காரு. அடுத்து உபேந்திர குஸ்வாஹா அவர்களுடைய கட்சி பூமிகார், வைசியர், பிராமணர்கள் இவங்களுக்கெல்லாம் தலா ஒரு இடமும், உங்களுடைய குஸ்வாகா சமுதாயத்துக்கு மூன்று இடங்கள். இது போன்று சாதிவாரி அரசியலை பீகார் கையில் எடுத்திருக்காங்க. ஏன் சாதிவாரி அரசியல் எடுத்திருக்காங்கன்னா, பீகார்ல கிட்டத்தட்ட பல்வேறு தரப்பட்ட ஓபிசி, இபிசி, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பழங்குடியினர்கள், தலித்துகள், அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமியர்கள், யாதவர்கள், இது போன்ற சாதிகள் நிறைந்த அரசியல் களமாக பீகார் பார்க்கப்படுகிறது. அதனால அங்கு ஆட்சி கட்டிலில் அமர்வதற்காக சாதிவாரி அரசியலை கையில் எடுத்திருக்காங்க. அடுத்து இந்தியா இந்தியா கூட்டணி, மகாத் பந்தன் என்று அழைக்கக்கூடிய பீகார்ல மகாத் பந்தன் என்று அழைக்கக்கூடிய இந்தியா கூட்டணியானது ஐம்பத்தி ஓரு இடங்களை யாதவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. குருமி, குஸ்வாஹா இவங்களுக்கெல்லாம் பதினெட்டு இடம். அடுத்து வைசியர்களுக்கு எட்டு இடங்கள், இபிசி பிரிவினருக்கு முப்பத்தி மூன்று இடங்கள், அடுத்து முஸ்லீம் இவங்களுக்கு பதினெட்டு இடம். அடுத்து congress congress வந்து இருபத்தி ஓரு இடங்களை உயர் வகுப்பினர் கொடுத்திருக்கு. யாதவர்களுக்கு ஐந்து இடம், இபிசிக்கு ஆறு இடம், எஸ்சிக்கு பன்னெண்டு இடங்கள். இது போன்று Congress உம் Tejashwi Yadav அவர்கள் இணைந்த கூட்டணி இந்தந்த சாதிகளுக்கு இவ்வளோ இட இவ்வளோ இடங்கள் வேட்பாளர்களை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு பக்கா பிளான் போட்டு சாதிவாரி அரசியலை கையில் எடுத்திருக்காங்க. இதற்கு மத்தியில விவிபி கட்சியுடைய தலைவர் முகேஷ் சஹானி, அவர் ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் அவரை துணை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தினதுனால மீனவர்களுடைய வாக்குகள் அங்கெல்லாம் வந்து சேரும் அப்படிங்கிறதுனால ஒரு மீனவனாக அந்த மீனவ கடலில் மீனவனாக அவருடைய வாக்குகள் வரும் ஒரு பக்கம் முகேஷ் சஹானியும் பிளான் போட்டு நிறுத்தியிருக்காங்க. அடுத்து சென் சென்சுராஜ் கட்சி பிரசாந்த் கிஷோர் தேர்தலில் போட்டி இடவில்லை என்றாலும் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளிலும் தங்களுடைய வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறாரு. இரு கட்சிகளையுமே குற்றம் சாட்டுறாரு. இந்தியா கூட்டணியும் குற்றம், என்டிஏ கூட்டணியும் குற்றம் சாட்டுறாரு. இப்ப இவர் தேர்தலில் போட்டியிடலனாலும் மாபெரும் பின்னடைவை சந்திப்பார் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களும் வெளியாக இருக்கு. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் தான் ஒரு அரசியல் விமர்சகர், தேர்தல் வியூக கொள்கையாளர்னு சொல்றாங்க. அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவு அவர் கட்சியில் இருக்கக்கூடிய உங்க வேட்பாளருக்கு இருக்குமான்னு தெரியல. அதனால இவர் போட்டியிடாததுனால எந்த அளவில் மாற்றம் ஏற்படும், இவருடைய வாக்குகள் எல்லாம் பிஜேபிக்கு போகுமா இல்ல tejashwi yadav அவர்களுக்கு போகுமான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை தேர்தல் நடக்க இருக்கிறது. தேர்தல் களம் பீகாருடைய தேர்தலை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். பீகாரில் தான் டபுள் இன்ஜின் கேஸ் சர்க்கார் கடந்த ஒரு பதினோரு ஆண்டுகளாக நடந்துட்டு வருது, ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்து. இப்ப நிதிஷ்குமார் அவர்களை வந்து முதல்வர் வேட்பாளராக நாங்கள் அறிவிக்க மாட்டோம்னு என்டிஏ கூட்டணியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியானாலும் நான் நிதிஷ்குமாரை வைத்து தான் தேர்தல் நடத்த போறேன்னு modi அவர்கள் ஒரு மலுப்பலான ஒரு பதிலை சொல்லிட்டாரு. இப்படி சொல்லி இருந்ததுனால நிதிஷ்குமார் வந்து பின்னுக்கு தள்ளப்படுவார், பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் முன்னுக்கு தள்ளி அவரை முதலமைச்சராக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் பீகார் தேர்தலில் என்ன நடக்கிறதுன்னு. ஆனா அந்த பீகார் தேர்தலில் இந்த சாதிவாரி அரசியல் மாபெரும் ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பீகார்ல பெரும்பாலான சாதிகளா தலித்துகள், இஸ்லாமியர்கள், யாதவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பத்தி நாலு சதவீதம் இருக்காங்க. இவங்களுடைய வாக்குகள் எல்லாம் tejashwi yadav அவர்களுக்கு போனாலே கிட்டத்தட்ட tejashwi yadav அவர்கள் வெற்றி பெற்ற மாதிரி தான். இப்போ வெற்றி பெறலனாலுமே tejashwi yadav அவர்கள் தான் அங்க முன்னிலையில் இருக்கிறாரு. இந்த ஓட்சோரி விவகாரம், வாக்காளர் அதிகார யாத்திரை விவகாரம், இதெல்லாமே இளைஞர்களுக்கு மத்தியில பெரும் விழிப்புணர்வும் மக்களுக்கு மத்தியில பெரும் ஆதரவையும் ஆதரவையும் ஏற்படுத்தி இருக்கு. அதனால இந்தியா கூட்டணி பீகாருக்கு பீகாரில் ஆட்சிக்கு வந்தா பீகார் இன்னுமே மேலோங்கும். ஏன்னா அமித்ஷா அவர்கள் வந்து பரப்புரையில போயிட்டு இத்தனை நாளா பீகார்களுக்கு இத்தனை தொழிற்சாலைகள் கட்டியிருக்கோம், கல்வி நிறுவனங்கள் கட்டியிருக்கோம், கல்வியில வளர்ச்சி அடைந்திருக்கு, பொருளாதாரத்துல வளர்ச்சி அடை வளர்ச்சி அடைந்திருக்குன்னு பேசாம ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்தை ரத்து பண்ணியிருக்கோம், ஆர் எஸ் எஸ் கட்டடங்கள்லாம் இவ்வளவு கட்டியிருக்கிறோம்னு பேசினா இப்போ பீகார் மக்கள் ஏற்கனவே வயிறு காஞ்சு போய் எத்தனையோ பேர் பேச்சு கேட்காம போற தருணங்கள்லாம் இருக்கு. இதற்கு மத்தியில போயிட்டு நாங்க அவங்களுக்கு அதை பண்ண எதிர்கட்சிகள் செய்யறது சரியில்லைன்னு எதிர்கட்சிகளை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னாதான் மக்கள் நமக்கு வாக்களிப்பாங்க. நம்ம பண்ணுனாதானே சொல்றதுக்கு அப்படிங்கிற நிலைமையெல்லாம் வந்துருச்சு. அதனால பீகார் பீகார் தேர்தலில் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இந்திய அரசியலையே மாற்றக்கூடிய ஒரு தேர்தல் பீகார் தேர்தல். பீகாரில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெறவில்லை என்றால் அடுத்து இந்தியா விட்டே துடைத்தெறியப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் உண்மையான சம்பவம். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு போயிருங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.